நம்ம நோன்பு திறக்க எங்கே போகிறோம்னா, நம்ம வந்து ஃப்ளோட்டிங் மஸ்ஜிதுன்னு ஒன்று இருக்குது. இங்கே நிறையா தடவை கடலுக்கு வந்திருக்கேன். ஆனால் இவ்வளோ அலையை நான் இப்போ தான் பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அலை கீழேருந்து அடித்து ஏன் மேலே வர எகிரிருந்துச்சு அலை. சூரியன் மறைய போகுது. அந்த பள்ளிக்கு தான் நம்ம போகிறோம் இப்போ. பள்ளி தெரியுதா? அந்த பள்ளிக்கு தான் நம்ம போகிறோம் இப்போ. கிளம்பிக்கிறோம்னா மணி 5:20, 5:30 மணிக்கு பக்கத்தில் சாப்பாடு கொடுக்குறாங்க. அங்கே சாப்பாடு உட்கார வைக்கலை, சாப்பாடு கொடுக்குறாங்க, நீங்கள் அவங்க வீட்டில் போய் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு இன்ஃபார்மர் கொடுத்தாரு.
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிட்றதுக்கு கிளம்பிருந்தா
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிடுவேன்.
வெக்கமா இல்ல?
இல்லை.
இன்றைக்கி வேறு ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு, அவர் அது கேன்சல் ஆயிடுச்சு. இன்ஷால்லா நம்ம இன்றைக்கி அங்கே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே என்ன ப்ராசஸ்ன்னு தெரியாது, பட் லொக்கேஷன் போட்டு விட்ருக்காரு நம்மளுடைய இன்ஃபார்மரு. இன்ஷால்லா நம்ம போயிட்டு அங்கே என்ன கொடுக்குறாங்க எது கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க நம்மளோட பயணிங்க. நமக்கு பின்னாடி பிறை தெரியுது, நிலா. அது காட்டுறேன் பாருங்கள். தெரியுதா என்னன்னு தெரியல என்னோடய மொபைலில், இருந்தாலும் காட்டுறேன். தெரியுதா உறவுகளே? இன்னைக்கு பிறை 10, பிறை வந்து நிலாவாகக்கூடிய தருணத்தில் இருக்குது. நம்மளோட இன்ஃபார்மர் சொன்ன ஏரியாவுக்கு போய்கிட்டு இருக்கோம். இது அமீர் சுல்தான் ரோடு. லொக்கேஷன் போட்டிருக்காரு, இருந்தாலும் நம்ம பக்கத்தில் போய் லொக்கேஷன் ஆன் பண்ணிக்குவோம். கட்டிக்கிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல், சுலைமான் அல் ஃபக்கி ஹாஸ்பிட்டல் பேர். இன்னொரு 6 மாதத்தில் முடிச்சிருவாங்க. நான் இங்கே சவுதி அரேபியாவுக்கு வந்து ஒரு 6 மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. பிரம்மாண்டமாக இருக்குது ஹாஸ்பிட்டல்.
நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஆஹா, கொடுக்க ஆரம்பிச்சாலே ஐயய்ய, நம்ம முக்கியமாக வந்ததே கொடுக்குறதுக்கு பார்க்கறது தான். ஆஹா ஆஹா ஆஹா, போட குண்டு போயில இப்படியா லேட்டாக வருவேன்?
Take the next left, then turn left.
ஆ, லைனில் நிற்கிறோம். கிடைக்குதா என்னன்னு தெரியல. நமக்கு கிடைக்காத போல இருக்கே. வாங்கிட்டோம். இதில் என்ன கொடுமைன்னா, நமக்கு இன்னைக்கு சோறு கிடைக்கல, சோறு கிடைக்கல. பட் ஆனால் ஜூஸு, அசீரு, வடை இதெல்லாம் கிடச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம நோன்பு திறக்க எங்கே போகிறோம்னா, நம்ம வந்து ஃப்ளோட்டிங் மஸ்ஜிதுன்னு ஒன்று இருக்குது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில். அதுவும் ஃப்ளோட்டிங் மஸ்ஜிது. இன்ஷால்லா அந்த மஸ்ஜிதில் போயிட்டு தனியாக நோன்பு திறந்தாலும் திறப்போம், இல்லை வந்து அங்கே நோன்பு திறக்க ஏற்பாடு பண்ணாலும் சேர்ந்து திறப்போம் அப்படிங்கிற ஒரு நியத்தோட இன்ஷால்லா போகிறோம். நான் சொன்னேன்ல, பொதுவாக இந்த ஏரியா வந்து மாஷா அல்லாஹ் நல்லா அழகாக இருக்கும், சூப்பராக செட் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் இங்கே இஃப்தார் இருக்கா இல்லையா தெரியாது. ஆனால் இன்ஷால்லா நம்ம இங்கே வந்து இன்றைக்கி அந்த ஃப்ளோட்டிங் மஸ்ஜிதில் நம்ம இஃப்தார் வந்து திறப்போம் அல்லான்னு. பார்க்கிங் கிடைக்கலையே, அதில் பெரிய சிரமமாக இருக்குது. பக்கத்தில் வந்துட்டோம், பார்க்கிங் கிடைக்கல. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, பார்க்கிங் கிடைச்சிருச்சு. பார்க்கிங் கிடைத்து விட்டது. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு கடற்கரை பள்ளிக்கு நோன்பு திறக்கிறதுக்காக வந்துட்டோம். அல்ஹம்துலில்லா. காற்று சூப்பர் காற்று. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பார்க்கிங் கிடச்சிருச்சு, அது ஒரு பெரிய விஷயம். எல்லாம் சட்டியும் முட்டி எல்லாம் ஒரு கூட கிட பெரிய லெவலில் வந்திருக்காங்க. நான் மட்டும்தான் கீஸு கேரி பேக்கு. சரி பார்ப்போம் இன்ஷால்லா. இன்னும் ஒரு இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் இருக்கும் நம்ம போக வேண்டிய இடம். பட் ஆனால் இங்கே சூப்பர் நிறைய செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அப்படி செட் பண்ணி வச்சுருக்க காட்டுறேன் பாருங்கள். இங்கே நிறையா தடவை கடலுக்கு வந்திருக்கேன். ஆனால் இவ்வளோ அலையை நான் இப்போ தான் பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அலை கீழேருந்து அடித்து ஏன் மேலே வர எகிரிருந்துச்சு அலை. இன்னும் பக்கத்தில் போய் எடுப்போம். அதே மாதிரி குழந்தைங்கள் விளையாடுறதுக்கு இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. இன்னும் ஓப்பன் பண்ணலை, பட் இனிமேல் தான் ஓப்பன் பண்ணுவாங்க ஏதாவது நோன்பு திறந்ததுக்கப்புறம். இது வந்து இ ஸ்கூட்டர். இதனுடைய விளக்கம் நான் உங்களுக்கு அப்புறம் தர்றேன், அடுத்த இன்னொரு வீடியோவில் தர்றேன். இது வந்து welcome பண்ணுறாங்க ரமலானை. இது வந்து வாசலில் நம்ம வர்றது மூணாவது வாசல். இப்போ இடத்துல நம்ம 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நம்ம வண்டியை போட்டு வந்திருக்கோம். இப்போ மூணாவது வாசல் வழியாக உள்ளே போ. ரமலானுக்கு ஃபுட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் உருளைக்கிழங்கும் தண்ணியும் நமக்கு இருக்குது, நம்ம ஒன்றும் வாங்கலை.
இதில் எதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உருட்டுறாங்க. பக்கத்தில் வந்துட்டோம், மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அல்லாஹ் அக்பர், என்ன கூட்டம், என்ன கூட்டம். நம்ம தான் நான் ஃபீல் பண்ணி வந்தது எப்படின்னா, நம்ம ஒரு ஆளாக இருப்போம், ஒரு ஆளாக நோன்பு திறக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணி வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தா இடம் இல்லை, உட்கார்றதுக்கு இடம் இல்லை. அப்படி ஒரு காட்சிகளாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இங்கே வந்தது ஒரு சந்தோஷமாக இருக்குது நமக்கு. பார்ப்போம் இன்ஷால்லா. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது மஸ்ஜித். மஸ்ஜித் தெரியுது பாருங்கள், அதுதான் மஸ்ஜித். இன்ஷால்லா போயிட்டு இப்போ நோன்பு திறப்போம். இது சவுதியினுடைய என்ட்ரன்ஸு அந்த காலத்து. அதை வந்து அப்படியே சும்மா ஒரு தத்ரூபமாக ஒரு வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே இப்போ நம்ம போயிட்டு தான் அந்த பள்ளிக்கு நம்ம நடந்து போக போகிறோம். வேறு வழியாகவும் போகலாம், இந்த வழியாகவும் போகலாம். இந்த வழியாக போனோம்னா சில அந்த ஒரு இது பள்ளிவாசல் கிளியராக தெரியும். சூரியன் மறைகிற தருவாயில் இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், சூரியன் மறைய போகுது. அந்த பள்ளிக்கு தான் நம்ம போகிறோம். இப்போ பள்ளி தெரியுதா? அந்த பள்ளிக்கு தான் நம்ம போகிறோம். இப்போ ஊரில் தடை பண்ண பஞ்சு மிட்டாய் இங்கே பாருங்க. மாஷா அல்லாஹ், ஊரில் தடை பண்ண பஞ்சு மிட்டாய் இங்கே அமோகமாக சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இங்கே தடை இல்லை. ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கொண்டு வந்துட்டோம் நம்மளுடைய இஃப்தார் பாக்கெட்டை. இங்கே வந்து கீழே மக்கள் வந்து நோன்பு திறக்க உட்கார்றதுக்கு இது வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி நோன்பு திறக்கிறதுக்கு கீழே உட்காந்து அது லைட்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்ணா. என்ன பெரிய ட்ரம் ஒன்று வச்சுருக்காங்க, தெரியல. இந்த கழுகு சின்னம் வச்சுருக்காங்க பாருங்க, கழுகு சின்னம். இது வந்து விளையாடுறதுக்குரிய. ஆனால் இங்கேனே இருந்திருக்கு, நமக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிடுச்சுப்பா. ஒன்று அதை பரோட்டா,
هلا حبيبي، شوف شوف. نعم، في بالجبنه.
அதான் இந்த ஊர் பரோட்டா.
كام يا أمي؟ ابشر يا حبيبي.
சூரியன் மறைகிற தருவாயில் இருக்குது. இந்த பள்ளிக்கு தான் நம்ம வந்திருக்கோம் இப்போ நோன்பு திறக்க. மாஷா அல்லாஹ், மஸ்ஜிது கீழே கடல். அன்புறவுகளே, பள்ளிக்கு வந்துட்டோம். கடலுக்கு நடுவில் பள்ளி. அந்த பள்ளிக்கு நடுவில் நான் பள்ளிக்கு நோன்பு திறக்க வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் பள்ளிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். மஸ்ஜித் பேர் மஸ்ஜித் அர் ரஹ்மா மஸ்ஜிது. உள்ளே போகிறோம். மஸ்ஜித் என்ட்ரன்ஸ் தான். கேமரா கொஞ்சம் அப்படி இப்படி தான் ஷேக் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பாடு வாங்கிட்டு வர்றா. உள்ளே போயிட்டு நம்ம உள்ளே போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நோன்பு திறக்க பிஸ்மில்லான்னு நம்ம உள்ளே போகிறோம்.
அன்புறவுகளே, நம்ம இந்த கடற்கரை பள்ளியில் வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், லயனாக உட்காந்துருக்காங்க, கூட்டம் இல்லை.
قلت له يعطيني بالزايد بالخيار.
அத்தினி வாஹித் வாஹித்.
أشهد أن لا حي على الصلاة. حي على الفلاح.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நோம்பு திறந்துட்டோம். வடையை சாப்பிட என்னன்னு தெரியல. தக்கீர் அதை தக்கீர் வடை தம்பிக்கு ஒன்று கொடுத்தோம். நம்ம அங்கே கொடுத்தாங்க வடை.
أول
வடைக்கிட்ட சண்டை தான் போடணும்.
مسوين
தம்பிக்கு ஒரு வடை கொடுத்தோம், சாப்பிட்றாங்க. இது நீங்கள் கொடுத்த சாப்பாடு மட்டன் பிரியாணி. ஆனால் நமக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆள் கிடச்சிருக்குது எப்படியோ. இந்த பள்ளியில் வந்து நோம்பு திறக்கணும்னு ஒரு நீத்து, அதே மாதிரி இந்த பள்ளியில் நோம்பு திறந்துட்டோம். கூட்டம் ஜாஸ்தி இல்லை, ஜாஸ்தி இல்லாட்டி மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கு.
لا،
ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அதே மாதிரி இங்கே இஃப்தாருக்கு நிறைய பேர் வரையில் காமிச்சிருப்பேன். வீட்டிலேருந்து எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க இஃப்தாருக்கு எல்லாமே.
هم يجيب لنا عصير ومويه وفي
அல்ஹம்துலில்லாஹ் 10வது நோம்பு 2வது கூட்டு சிறப்பாக முடிஞ்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னும் கொஞ்சம் காட்சியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தம்பி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
فرات كان مرة فرحانين عشان أكل بلاش.
நான் பேசுகிறத பார்த்து சிரிக்கிறாங்க. ஓகே யாலா ஜிஸ்மக் ஜிஸ்மக் ரயான் மசாலா முகமது ரயான்
محمد ريان. من وين؟
முகமதியா கிரிப் பவாதி. ஓகே சுக்ரன் யாலா பாய் மசலாமா.
اشتركوا.
அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு திறந்துட்டோம். மகரிப் தொழுகைக்காக இப்போ ஒளிச்சையை போயிட்டுருக்கோம், ஒதுச்சையை போயிட்டுருக்கோம். இன்ஷால்லா ஒது செஞ்சுட்டு பள்ளியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உள்ளுக்குள்ளே பள்ளியினுடைய தோற்றத்தை உள்ளுக்குள்ளே காட்டுறேன், இன்ஷால்லா பாருங்கள். இப்போ ஒது செஞ்சுட்டு நம்ம பள்ளிக்குள்ளே போவோம். பள்ளி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள்.
கடல் தெரியுது பாருங்க. கடல், கடலுக்கு மேலே பள்ளி, அங்கே லைட்டு போட்டிருக்கிறது தெரியுது, கீழே கடல். அப்படியே கொஞ்சம் வெளியே வந்தோம்னா நம்ம பள்ளி வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னொரு விஷயம் ஒன்று காட்டுறேன் வாங்க. கையில் ஒரு 10-15 கையில் வச்சுருக்காங்க. இந்த கையில் எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, இந்த பள்ளி வந்து பீச்சில் இருக்குது. பீச்சில் ட்ராயரோடு வருவாங்க அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த ட்ராயர் போட்டுருக்கவங்க கையில் உடுத்திக்குவாங்க. நான் ஒருக்கா பார்த்தேன், அதனால தான் எனக்கே தெரியும் அந்த விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லாஹ், கேஃபில் ஹால்? மாஷா அல்லாஹ். மகரிப் தொழுகை முடிஞ்சுச்சு. பள்ளியை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பள்ளிக்கு வெளியில் எப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு இப்போ காட்ட போகிறேன், வாங்க பார்ப்போம். எல்லா மக்களும் இங்கே வந்து நிறைய பேர் உம்ரா செய்ய வந்த மக்கள் வந்து இங்கே வருவாங்க. இங்கே பாருங்க, இதான் இவங்கெல்லாம் உம்ரா செய்ய வந்தவங்க. இவங்கெல்லாம் உம்ரா செய்ய வந்தவங்களும் இங்கே வந்து இந்த பள்ளியை பார்த்துட்டு தொழுதுட்டு போவாங்க. ஒன்றும் சிறப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை மென்ஷன் பண்ணிடுறேன். சிறப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் ஒரு ஆசை, கடல் மேலே உள்ள பள்ளி, அதை நம்ம வந்து தொழுவோம் அப்படின்னு ஒரு ஆசை, வேறு ஒன்றும் இல்லை. இதில் எந்த சிறப்பும் கிடையாது. முடிஞ்சு தொழுகை முடிஞ்சு இப்போ வெளியில் போகிறோம். அந்த லைட்டு பாருங்கள் எப்படி அழகாக செட் பண்ணி வச்சுருக்கான்னு. ஏதோ லைட்டு குகைக்குள்ளே போகிற மாதிரி. நமக்கு பின்னாடி பள்ளி. நம்ம இப்போ பள்ளியை விட்டு வெளியே வர்றோம். இப்போ குழந்தைங்க விளையாடுறதுக்கு தான் இங்கே அதிகமான இருக்குது. இங்கே வரேன், எடுத்து போடாரா பிள்ளைய தாப்பா ஒரே ஆட்டம், பிள்ளைகளை தான் கொண்டாட்டம். நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
واحد يمشي، واحد يمشي.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
قدموا.
அல்ஹம்துலில்லாஹ். நம்ம போய் பள்ளியில் மஞ்சளில் நோம்பு திறந்தோம், சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடக்கணும், அதான் வருத்தமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அன்பு உறவுகளே, சிறப்பாக முடிஞ்சிச்சு. நம்ம தொடர்ந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேயா? இன்ஷா அல்லாஹ் முழு வீடியோவும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.